புரிஞ்சு அதை நான் செய்ய முடியாதுன்னு சொன்னோடனே அதுக்கு எதிர்ப்பு வந்துச்சு. அதெல்லாம் பண்ணி பார்த்து முடிச்சு போங்கடா அதெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நானும் ஏகப்பட்ட தெம்புல வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எவன் என்ன வந்தாலும் போங்கடா அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டேன். வேலூரில் வந்து உட்காந்ததுக்கப்புறம் நான் அதிதீவிரமான வேகத்தை கூட்டிட்டேன். யாரும் கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு நான் இருந்தேன். அங்கே வந்தாலே அங்கேருந்து பார்க்கும்போதே அவனுக்கு உடம்பெல்லாம் நடுங்கும், அப்படி இருந்தேன் நான். புரிஞ்சதா? அப்படி இருந்து பயணம் பண்ணி தான் நான் அங்கே வந்து அவ்வளோ பேர்த்த வந்து சீர்திருத்தம் பண்ண முடிஞ்சது, நல்வழிப்படுத்த முடிஞ்சது. அந்த ஆசிரமத்திலே 3 கல்யாணம் நடத்தி வச்சேன். அவங்கெல்லாம் இன்னைக்கு நல்லா தான் இருக்கிறாங்க. புரிஞ்சதா? அந்த நம்பிக்கை. அந்த குழந்தைக்கு 3 வயசு குழந்தைக்கு எலுமிச்சை முளம் கூட கொடுத்தா நீங்கள் ஏற்றுக்குருவீங்களா? சொல்லுங்க சாமியா, நீங்கள் இருக்கீங்க. சன்னி வந்த குழந்தைக்கு எலுமிச்சை முளத்தை கொடுத்தா ஏற்றுக்குருவீங்களா?
நான் வந்து அதை ரொம்ப நம்புவேன். எலுமிச்சம்பழம்.
அந்நேரம் கொடுத்தா கொடுக்கும்போது தான் போல தெரியும்.
இல்லைங்க, அது உண்மையிலேயே வந்து ரொம்ப எதிர்ப்பு சக்தி வாய்ந்தது. அது நோய் எதிர்ப்பு சக்தி வாய்ந்தது.
எலுமிச்சை பழம் எதிர்ப்பு சக்திங்கிறதுல அதுக்கெல்லாம் காரணங்கள் இருக்கு சாமி.
ம்.
நீங்க ஒரே அதே வந்து
ஆ,
ஆமா.
சாதாரணமாக ஒரு எலுமிச்சை பழத்தை கொண்டு போய் கொடுத்து பாருங்க.
அது அப்படி கிடையாது.
பண்ண முடியாது, அது முடியாது.
இல்ல, ஜன்னி வந்து குழந்தைக்கு எலுமிச்சம்பழம் கொடுக்க மாட்டாங்க.
இப்ப நீங்க குடிக்கிற டீ டம்ளர், அந்த டீயில என்னால குணப்படுத்த முடியும்.
முடியும்.
புரியுதா? இன்னும் சொல்ல போனா கண்ணுக்கு முன்னாடி இந்த உட்காந்துட்டு இருக்கா. இவளும் 4 வயசுல தான் என்கிட்ட வந்தா. மாசத்துல 3 முறை வலிப்பு வரும் இவளுக்கு. புரிஞ்சதா? இன்னும் இவளுக்கு சொல்ல போனா நான் மருந்தே கொடுக்கல. அந்த குழந்தைக்கு அது எலுமிச்சை பழம் கொடுத்தேன், இவளுக்கு அதுவுமே கொடுக்க கிடையாது. நான் எப்படி 9 மாசத்துல, 9 மாசமா 3 மாசம் சொன்னேன்னு நினைக்கிறேன். 3 மாசத்துல கம்ப்ளீட்டா நான் குணப்படுத்தி தரேன், நான் சொன்னதை மாத்திரம் நீ பின்பற்றுன்னு தான் சொல்லி அனுப்பிச்சேன். ஆனா அந்த மாசத்திலேயே இவளுக்கு அந்த வலி இது வர விடாம நிறுத்தணும். சொன்னது 3 மாசம், 30வது நாள்லயே அவளுக்கு அது வர விடாம நிறுத்தணும். இன்னும் மருந்தெல்லாம் கொடுக்கல. ஏன்னா அன்னைக்கு அந்த நம்பிக்கையோடு அவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இது அப்பப்போ கொஞ்சம் சிம்டம்ஸ் வரும், பயமுறுத்தும், பயப்படாதீங்க. இப்போதைக்கு கொடூரமாக வர்றதை நிறுத்தியாச்சு. ஆனால் வராமல் இருக்கும் அப்படின்னு மட்டும் நினைக்க வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு வந்து உங்களை பயமுறுத்தும், பயப்படாதீங்க அப்படின்னு. அது ஒரு 4-5 மாதம் அப்படியே வந்து பயமுறுத்துச்சு இவங்களை. புரிஞ்சதா? அதெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் இவளுடைய ஆக்டிவிட்டி எப்படி வந்துச்சு? மூர்க்கத்தனமாக இருந்துச்சு அந்த குழந்தை.
உண்மையிலே அவளை வந்து ஒரு பெண்ணா ஓரளவுக்கு மதிக்கத்தக்க உள்ள பிள்ளையா அவளை கொண்டாந்து நிறுத்துறதுக்கு எனக்கு 8 வருஷம் தேவைப்பட்டிருக்கு. நோயை சடனாக நிறுத்திட்டோம். ஆனால் அவளுடைய பிறவி பலன்லேயும் அவளுடைய இருக்கிறத என்னை வந்து நான் சீர்திருத்தம் பண்றதுக்கு மொத்தத்தில் 8 வருஷம் தேவைப்பட்டிருக்கு. 8 வருஷம் கழிச்சு தான் அவளை ஒரு குழந்தையா ஒரு பெண்ணா வந்து அவளை உணர வைக்க முடிஞ்சது. புரிஞ்சதை நான் சொல்றது? அப்ப அந்த குடும்பம் அவ்வளவு நாள் பொறுமையா இருந்து வரப்போய் தான் அதை கூட செய்ய முடிஞ்சது. இடையிலே இவங்க வெளியே போயிருந்தாங்கன்னா செய்ய முடியாது. நோயிலிருந்து வேணா விடுபிடிச்சிருக்கும். ஆனா அந்த குழந்தையுடைய ஆக்டிவிட்டி மற்றதெல்லாம் வந்து மாறி இருக்குமானா மாறாது. அது மாதிரி எல்லாரும் அந்த நம்பிக்கையை வச்சு பயணம் பண்ணால் மாத்திரம்தான் எதுலேயும் நம்ம நிற்க முடியும், சாதிக்க முடியும். அது ஒண்ணு. இந்த பரதேச சொல்ற வார்த்தையை வந்து சிறிய அளவுல கூட நீங்க உதாசனப்படுத்தக்கூடாது. உதாசனப்படுத்தினாலே நீ வந்து தோல்வியைத்தான் சந்திப்ப. நம்ம தான் பூகம்பமா எதுவும் சொல்றது இல்லை சாமி, பெருசா நம்ம வந்து அதை காட்டிக்கிறது இல்லை இல்லையா, சிம்பிளா தானே சொல்றோம். அப்போ அது உங்களுக்கு ஈஸியா தெரியும். அது எப்படி இதில் வந்து இதெல்லாம் சரியாயிடும். அப்ப நம்பிக்கை எங்க வச்சிருக்கிறோம்? ரேவதி நிறைய பேசியிருக்கா. நான் ஆன்மீகத்தில் நான் வந்து உயிர் போனாலும் விடமாட்டேன், போக மாட்டேன், நம்பிக்கையில் நான் இழக்க மாட்டேன் அப்படின்னு. ஆனால் நம்பினாளா?
சாமி, நான் உங்க வார்த்தையை தான் சாமி நான் நினைச்சேன். அவர்கிட்டயே கேளுங்க சாமி.
நினைக்கல, நம்புனேன், வார்த்தையே நம்புனேன், நினைச்சேன்.
ஆ? ஆமா,
வார்த்தைன்னா என்ன? என்ன சாமி வார்த்தை? எங்களை என்ன அங்கே போய் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அப்படி நான் நின்று இருந்திருக்கணும்.
நின்று இருந்திருக்கணும்.
அந்த நேரத்துல சாமி பதட்டமாயிட்டேன் நான்.
அதை தான் சொல்றேன். அந்த பதட்டம் வந்தாலே ஒன்று, அதுதான் சொல்றேன் இல்லையா, நம்பிக்கை இல்லைங்கிறது தானே பதட்டம்.
அதாவது அவ ரொம்ப சொணங்கி சொணங்கி படுக்கவும் எனக்கு ரொம்ப இதாயிடுச்சு.
ஓ சொன்னங்கட்டும், என்ன போகுது?
அதனாலதான் நேரா அவர் கூட வந்து வேற எங்கேயும் அங்க மருந்து இருக்கு இங்க மருந்து இருக்குன்னு எல்லாம் சொன்னாங்க. நான் நேரா என் சாமிகிட்ட தான் போகணுன்ட்டு தான் கூட்டிட்டு வந்தேன். அப்ப அந்த இடத்துல என் நம்பிக்கை இல்லையா சாமி?
சாமிகிட்ட வந்த என்ன செஞ்ச?
ஆமா,
இன்னும் சொல்ல போறேன், நான் சொல்றேனே, மருந்து சாப்பிட்டு மறுநாள் நீ ஊருக்கு போற இடத்துல தான் இருந்த,
இல்ல நான் அவர்கிட்ட சொல்லிட்டு தான் சாமி வந்தேன்.
அந்த எண்ணத்துல தான் இருந்த. நான் தான் கட்டாயமா பத்திய முடியிற வரைக்கும் இங்க இருக்கட்டும்னு சொன்னேன்.
அவன் போய் அங்க போயிட்டு அவங்கள்ட்ட அடாவடித்தனம் பண்ணுவான், பத்தியத்தை கடைப்பிடிக்க மாட்டான்னு சொன்னேன்.
ஆமா அது சொன்னீங்க. அதனாலதான் சரி நான் வரப்போ சொல்லிட்டு நான் அது உண்மைதான்.
நீ இல்லை, நான் தான் இருக்க சொன்னேன்.
அதாவது எங்களை உள்ள இருந்து வழி நடத்துறது நீங்க தானே சாமி.
நான் உள்ள இருந்து வெளியே நடத்துறேனா இல்ல வெளியே தூரத்துல இருந்து நடத்துறேனான்னு கிடையாது, உண்மையை பேசுறேன் நான். உங்ககிட்ட அந்த முழு நம்பிக்கை இருந்துச்சான்னா இல்லை, ரைட் நடந்துருச்சு. ஊருக்கு போய் எப்படி இருக்கிறான்னு தகவல் சொல்லுப்பா, ஒரு வாரம் கழிச்சுன்னு சொல்றேன். போகும்போது சொல்லி அனுப்பிச்சேன். நீ யார்கிட்ட சொன்ன சொல்லு? சத்யா யாரு?
சத்யா அதுவும் ஒரு இப்போ
அது கிடையாது. சத்யாவுக்கு நாங்க எல்லாம் எடுத்து பார்த்தோம் நல்லா ஆயிருச்சுன்னு அவள்கிட்ட சொல்லி அவ மூலியமா நீ சாமி கிட்ட சொல்லுன்னு சொல்றேன்னா நீ எந்த இடத்துல இருக்க?
சாமி நான் சொல்லுங்கன்னு சொல்லல சாமி, அந்த அந்த இதை அனுப்பி விட்டுருந்தேன் சாமி, அதை காட்டுங்க அப்படின்னு.
நல்லா பேசக்கூடாது. நீ என்ன அதெல்லாம் எனக்கு தெரியாது. உன் நம்பிக்கை நீ என்ன சொல்லியிருக்கணும்?
அது தப்புதான் சாமி.
நான் ஒரு வாரம் கழிச்சு என்னங்கிற எனக்கு சொல்லுன்னா நீ எனக்குள்ள சொல்லியிருக்கணும்.
அது 20
அவ என்கிட்ட வந்து சொன்னான், உங்கள்கிட்ட சொல்ல சொன்னான். எனக்கு தெரியாது, அது என்னன்னே தெரியாதுமா, போயிரு. அவ சொன்ன வார்த்தை நான் காதலிக்க கேட்கல. அதுக்கப்புறம் சோபா எனக்கு ஒரு நாள் போன் பண்ணுச்சு, 2 நாள் கழிச்சு. சாமி இப்ப ரேவதி போனானா போன வச்சிரு அப்படின்ட்டேன். அவ சொன்னதும் நான் கேட்கல. 4 நாள் கழிச்சு நைட்டு எனக்கு ரிங்கு விடுறேன். நான் என்ன இழிச்ச வாயனா போன் எடுத்து உனக்கு பேசுறதுக்கு?
சாமி
இவ்வளவு காடு சுத்திட்டு அந்த அம்மா கூப்பிட்டு திட்டினதுக்கு அப்புறம் எனக்கு ரிங்கு விடுறான். உன்னால நான் பேச்சு வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன் நாயா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம்
இல்ல அதுக்கப்புறம் தான் சாமி அம்மா கூப்பிட்டேன். நான் உங்களுக்கு கூப்பிட்டேன் முதல்ல, சரி சாமிகிட்ட சொல்லிடுவோம் பார்த்தாங்களா இல்லையா அப்படின்ட்டு.
அது இதெல்லாம் எனக்கு நீ இதெல்லாம் சொல்லாத. இதுதான் உங்கள்கிட்ட இருக்கிற நம்பிக்கை. இதுதான், இது எனக்கு ஒரு அனுபவம்.
ம்
நான் சொல்றது புரியுதா? இப்படி ஒவ்வொருத்தரும் கொடுக்குற அனுபவம் தான் அடுத்து வாரவங்களை நான் புறந்தள்ளுற இடத்துல வந்துட்டேன்.
அப்படி எல்லாம் தள்ளாதீங்க சாமி.
அது எப்படி எங்க அந்த இடத்துல எங்க இருக்கிறீங்க? தான் தவற உணர்ந்து நம்ம தான் தவறு பண்றோம்ங்கிறது உணராதவங்களை வச்சு நான் என்ன பண்ண முடியும்?
இல்ல சாமி இனிமே அந்த தப்பு
என்னமோ நான் தவறு பண்றது மாதிரி எல்லாம் ஆயிப்போகுது. பெரிய அளவுல இருந்ததெல்லாம் அவ்வளவு ஈஸியாக நான் வந்து குணப்படுத்திட்டு போனவன் இவனை குணப்படுத்துறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
அதுவும் நான் ஒரு நிமிஷம் நினைச்சேன் சாமி, அப்புறம் ஏன் சாமி இப்ப அங்க போக சொல்றாங்க? அப்பயே நீங்க சொன்னீங்க காலையில, அதாவது இது கீழே நெல்லி கூட இங்கேயே கொடுத்து சரி பண்ணலாம், ஆனா அது பத்தியம் ஜாஸ்தி அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
அதெல்லாம் கீவானெலியா விளக்கமாத்து நதியா அதெல்லாம் அப்புறம்.
அத.